அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், Nabi sallalahualaihiwasallam அவர்கள் என்னிடம், நான் உனக்கு ஐயாயிரம் ஆடுகளை கொடுக்கவா அல்லது உன்னுடைய தீன் துன்யா இரண்டும் சீராகும்படியான ஐந்து வாசகங்களை கற்றுக் கொடுக்கவா என்று கேட்டதற்கு, யா Rasool அல்லாஹ், ஐயாயிரம் ஆடுகள் அதிகமானதுதான் என்றாலும் எனக்கு அந்த ஐந்து வாசகங்களையே கற்றுத்தாருங்கள் என்று கூறினேன். Nabi sallalahualaihiwasallam அவர்கள் அந்த வாசகங்கள் இதுவாகும் என்று கூறினார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிலி ஹுல்கி வ தய்யிப்லி கஸ்பி வ கன்னிஅனி பிமா ரஸக்தனி வலா துத்ஹிப் கல்பி இலா ஷைஇன் சரஃப்தஹு அன்னி. யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய குணத்தை எனக்கு விசாலமாக்குவாயாக, எனது சம்பாத்தியத்தை தூய்மையானதாக ஆக்குவாயாக, நீ எனக்கு வழங்கியதை கொண்டு போதுமாக்க கூடியவனாக என்னை ஆக்குவாயாக, நீ என்னை விட்டும் திரும்பிய எந்த வஸ்துவின் பக்கமும் என் மனதை போக வைக்காதே.